பாவ இருளகல தெய்வ ஒளியாய் வந்துதித்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அதிசயம். அவர் நாமம் அதிசயமானவர். ஏசாயா ஒன்பது ஆறு. அமெரிக்க நாட்டு கிராமம் ஒன்றில் நடந்த நிகழ்ச்சி இது. விவசாய பண்ணை வீடுகள் நிறைந்த பகுதி அது. இரண்டு பண்ணை வீடுகள் அருகருகே இருந்தது. இரண்டு வீடுகளை சுற்றிலும் விவசாய நிலங்கள் காணப்பட்டன. ஆடு மாடுகள் நுழைந்து விடாதபடி அவைகள் மின்சார வேலியினால் பிரிக்கப்பட்டிருந்தது. ஒரு வீட்டில் வாழ்ந்தவர்கள் பொருளாதாரத்தில் நெருக்கடியில் வாழ்பவர்கள். யாராவது தங்களுக்கு உதவி செய்தால் பதிலுக்கு எதையாவது அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்டவர்கள். இன்னொரு வீட்டை சார்ந்தவர்கள் தங்கள் தேவைக்கு கஷ்டப்படாத நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர்கள். இரண்டு குடும்பத்தினரும் பக்தி உள்ள கிறிஸ்தவர்கள். இருவரும் அன்புடனும் தோழமையுடனும் பழகி வந்தனர். நடுத்தர குடும்பத்தின் பிள்ளை மார்டின், நலிவடைந்த குடும்பத்தின் மகன் கென்னி. இரண்டு பேரும் இணைப்பிரியாத தோழர்கள். மார்டினின் ஒரு காது கேட்கும் சக்தியை இழந்திருந்தது. மார்டினின் பெற்றோர் இதை குறித்து கவலையோடு இருந்தனர். ஆனால் அவர்கள் ஆண்டவரை மிகவும் நேசித்திருந்தபடியால் அந்த குறையை பெரிதாக அவர்கள் எண்ணவில்லை. மார்டினின் அம்மா தன் மகனின் வாழ்வில் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நம்பினார்கள். மார்டினின் அந்த செவியை மகிமையாக ஆண்டவரின் கரம் தொடும் அதிசயம் ஒன்று நடக்கும் என்பது அவர்களது விசுவாசமாக இருந்தது. கிறிஸ்துமஸ் நாட்கள் வந்தது. அதிசயமானவர் என்ற ஆண்டவரின் பெயர் மார்டினின் தாயை இன்னும் அதிகமாக ஜெபிக்க தூண்டியது, விசுவாசத்தை கொடுத்தது. அதிசயமானவரே, என் மகனுக்கு அதிசீக்கிரத்தில் அதிசயத்தை செய்யும் என்று தினமும் ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். மார்டின் தனக்கு கிடைத்த சிறு சிறு வேலைகளை செய்து டிசம்பர் மாதம் முழுவதும் பணம் சேர்த்து கொண்டிருந்தான். இதை பார்த்து அவன் தாயார், எதற்காக நீ பணம் சேர்க்கிறாய் என்று கேட்டார்களாம். அம்மா, பக்கத்தில் வீட்டில் இருக்கும் என் நண்பன் கென்னிக்கு கிறிஸ்துமஸ் பரிசு கொடுக்க விரும்புகிறேன் என்று சொன்னானாம். நீ என்ன கொடுத்தாலும் அதற்கு பதில் உனக்கும் ஏதாவது கொடுக்க முற்படுவார்கள். ஏன் நாம் அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும் என்று கூறினாராம் மார்டினின் தாயார். நான் ரகசியமாக அவர்கள் வீட்டு வாசலில் வைத்து விட்டு விடுவேன். நான் தான் கொடுத்தேன் என்று அவர்களுக்கு தெரியாதபடி செய்வேன் என்று மார்டின் சொன்னாராம். கிறிஸ்துமஸ் நாளுக்கு முந்தைய இரவு கென்னிக்கு ஒரு நல்ல பிரைஸை வாங்கி மார்ட்டின் இரவு மழை பெய்து கொண்டு இருக்கிற நேரம் பார்த்து வெளியே ஈரமாய் இருந்தது. மெல்ல பக்கத்து வீட்டுக்கு போய் பரிசு பொருட்களை வைத்துவிட்டு தன் வீட்டை நோக்கி வேகமாக ஓடி வந்தான் மார்ட்டின். அந்தோ பரிதாபம், இடையில் இருந்த மின்சார வேலியால் தாக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டான். நல்ல வேளையாக உயிர் பிழைத்தான். ஆனால் அந்த காது அருகே அவனுக்கு காயம் ஏற்பட்டது. மார்ட்டினுடைய தாயாருக்கு சொல்லி முடியாத வருத்தம். ஆனாலும் அவனுக்கு ஆறுதல் சொல்லி காயத்திற்கு மருந்திட்டாள். கென்னிக்கு ரகசியமாக பரிசு கொடுத்த மகிழ்ச்சியில் அந்த வலி மார்ட்டினுக்கு பெரிதாக தெரியவில்லை. மறுநாள் கென்னி மார்ட்டின் வீட்டுக்கு வந்து யாரோ தனக்கு பரிசு கொண்டு வந்து வீட்டு வாசலில் வைத்துவிட்டு போயிருக்கார்கள் என்று மகிழ்ச்சியோடு கூறிக்கொண்டிருந்தானாம். மார்ட்டின் அதை ரசனையோடு கேட்டு மனதில் சிரித்து கொண்டிருந்தானாம். சில நாட்கள் சென்றது. தன் மந்தமான காதில் மாற்றத்தை உணர்ந்தான் மார்ட்டின். மருத்துவரிடம் சென்று விசாரித்த போது அவன் காதில் இருந்த குறை நீக்கப்பட்டு நல்ல முறையில் அது உபயோகத்தில் இருக்கிறது என்று கூறிவிட்டார்களாம். மின்வேலி தாக்குதலால் காது மந்தத்தை மாற்றிவிட்டது, நன்றாக அது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்களாம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நல்ல செயல்கள் செய்யும்போது தீமையாக எது நடந்தாலும் ஆண்டவர் அதை நமக்கு நன்மையாக மாற்றி அதிசயம் செய்கிறார் என்பதை நாம் மறந்தே போகக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவருக்கு நன்றியோடு நாம் அவரிடம் விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது அதிசயமானவர் நிச்சயம் நமது வாழ்வில் அதிசயமான காரியங்களை செய்வது நிச்சயம். ஏனென்றால் அவரது நாமம் அதிசயமானவர். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதிசயமான தேவன் அதிசயமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி இயேசப்பா. அதை நாங்கள் விசுவாசித்து அதற்காக இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் காத்திருக்க கிருபை தாரும். அதிசயமான காரியங்களை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் நீர் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை ஆண்டவரை உணர்ந்து அவர் நாமம் அதிசயம் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நாங்கள் காண்பிப்பதற்கு தக்கதான ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.